வணக்கம். இவர் நாஞ்சில் சம்பத்து வந்து தந்தி டிவியில் ஒரு மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. விஜய் வந்து லேட்டாக வந்தது தப்பு இல்லை, லேட்டாக தான் வருவாங்க, கலைஞரே லேட்டாக தான் வந்தார், எங்கள் ஊருக்கு 10 மணிக்கு வர்றதுக்கு 7 மணிக்கு தான் வந்தாருன்னு இவர் சொல்கிறார். இப்போ வந்து 10 மணிக்கு 7 மணிக்கு வர வேண்டியவர் 10 மணிக்கு வர வேண்டிய 7 மணிக்கு தான் வந்தார், நான் 9 மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இது முட்டு கொடுக்க வேண்டியதான், அதுக்காக முட்டாள்தனமாக முட்டு கொடுக்க கூடாது. கலைஞர் வந்தது உங்க ஊருக்கு, அவர் ஊருக்கு வந்தாரு, லேட்டா வந்தாருன்னா அவர் எந்த ஊருக்கு வந்தார், மொத ஊருக்கு எப்போ வந்தார், அங்க எத்தனை மணிக்கு நான் வர்றதா சொன்னார், அவர் ஊர் அவர் அந்த ஊர் எது, அவர் மெட்ராஸ்ல இருந்து கிளம்புனாரா, மெட்ராஸ்ல வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனார், அதுதான் பேச்சு. 10 மணிக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு அவர் எத்தனை மணிக்கு அங்கிருந்து கிளம்பி வந்தாரு, கிளம்புனாரு, இங்க எத்தனை மணிக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் வர்றது அந்தந்த ஊர்ல நடக்கிற பிரச்சனைகள் தீர்மானிக்கிறது, அது நம்ம பேசக்கூடாது. நாமக்கல்ல 8:45 கூட்டம்னு சொல்லிட்டு 8 மணிக்கு 8 8:30க்கோ கூட்டம்னு சொல்லிட்டு மெட்ராஸ்ல இருந்து 8:45 கிளம்புனதான் விமர்சனம். நீ அந்த விமர்சனத்துக்கு நீ சப்பக்கட்டு கட்டுறவனுக்கு கரெக்டா கட்டணும். சப்பக்கட்டு எப்படி கட்டுற? அதுவும் பெரிய ஒரு பெரிய வாழ்ந்து முடிஞ்சு ஒரு 6 வாட்டி முதலமைச்சராக இருந்தவர் மேல ஒரு அவதூறு அள்ளி வீசுறாரு இவரு. என்ன நியாயம் இருக்கு? கொஞ்சமாவது அறிவு வேணாமா? கம்பேர் பண்ணு. நீ விஜய்க்கு முட்டு கொடுக்க முடிவு எடுத்துட்டேன்னா நீ முட்டி கொடு, தப்பு இல்லை. ஆனா எப்படி கரெக்டா சொல்லு. கலைஞர் அந்த எந்த ஊருக்கு வந்தாரு, வந்த ஊருக்கு எத்தனை மணிக்கு வாரன்னு சொல்லியிருந்தாரு, அங்க எத்தனை மணிக்கு வந்தாரு, அதை சொல்லு. எங்க ஊருக்கு காலையில வந்தாரு, அது 1000 ஊரை தாண்டி வந்திருப்பாரு, அதனால லேட் ஆயிருக்கும். அதுல இன்னொரு காமெடி, இவர் 9 மணி நேரம் பேசினாரா, அந்த ஊருக்காரன் உயிரோடு இருந்தானா? உயிரோடு இருந்தானா? எவனாவது உயிரோடு இருந்தானா? நீ பேசி பெரிய என்னதை பேசிட்டு பேச, ஒருத்தன் 9 மணி நேரம் ஒரு என்ன டாபிக்கை பேச முடியும்? கொஞ்சமாவது என்னவோ இதுல வேற இவங்க ஆய்வாளரா பேச்சாளரா, இவங்க இவர் திராவிட இயக்க கழகம் பேச்சு பேசினதெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு, ஒரே கட்சி விட்டு கட்சி மாதிரி போய். அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னார், தினகரன் இருந்து பிரிஞ்சு அதுக்கு ஒரு காரணம் சொன்னார், அங்க அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லையா. இப்படி தாவாகாவுக்கு முட்டு கொடுக்கிய அங்க என்ன திராவிடமும் அண்ணாவும் இருக்காரா? நான் கேட்கறேன். சும்மா நீ உனக்கு இப்போ வந்து பொழுது போல ஏதாவது ஒரு கட்சியில சேரணும்னு ஒரு முடிவு எடுத்திருப்ப, ரைட்டு போ, அது வாழ்த்துக்கள், அது உனக்கு உரிமை இருக்கு. ஆனா நீ வந்து ஒரு கலைஞர் லேட்டா வந்தார் அதனால இவரு லேட்டா வந்து தப்பு இல்லைன்னு சொல்லும்போது கலைஞர் எத்தனை மணிக்கு வந்து வாரன்னு சொன்னாரு, அதுதான் பத்தி பேசணும். அதை விட்டு விஜய் 8:45க்கு நாம 8 மணி 8:45க்கு அங்க மெட்ராஸே கிளம்புனதும் கலைஞர் அப்ப எத்தனை மணிக்கு வந்தாரு, எத்தனை மணிக்கு முத கூட்டத்துக்கு வந்தாருன்னு சொல்லு. அதுக்கப்புறம் வந்து ஒப்பனையே இல்லாம வர்ற கலைஞர் எல்லாம் டைக்கு முடிக்கு டைக்கு வந்து சாப்பாடுக்கு மேல செலவழிக்காங்களாம். யாரையோ மனசுல வச்சு நீ சொல்ற, ரைட்டு சொல்லு, வேண்டான்னு சொல்லல. ஆனா ஒரு முடி 10 ரூபா பாக்கெட்டு டை கிடைக்குது, 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு வாங்கி அடிச்சுட்டு போயிடலாம். ஆனா முடிய நட்டணும். உங்கால் நட்டிருக்காரு, உங்க தம்பி, ஆறு தம்பி முடிய நட்டிருக்காரு, ஒட்டியிருக்காரு. முடிய நட்டுறதுக்கு எங்க போகணும் தெரியுமா? எவ்வளவு லட்சம் செலவாகும் தெரியுமா? ஒப்பனை இல்லாத கலைஞனா முதல்ல நல்லா விசாரிச்சுட்டு பேசு. ஒப்பனைனா என்னன்னு தெரியாம பேசாத. அவ வழுக்க மண்டையில முடிய ஒட்டியிருக்காப்புல. அதுக்கப்புறம் காட்டாட்டு வெள்ளம் போல வராங்களாம். எங்க காட்டாட்டு வெள்ளம் போல வராங்க? அந்த கரூர்ல ஒரு பொண்ணோட குழந்தை செத்துச்சு. அவர் அந்த அம்மாவுடைய கணவர் பேரோட பன்னீர்செல்வம், அவருடைய குழந்தை செத்து போச்சு. அந்த அம்மாவோட குழந்தை செத்து அம்மாட்ட பேட்டி கேட்காங்க. ஏன்னா வேன்ல கூட்டு போனாங்க, வேன்ல கூட்டு விட்டாங்க, விடுறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி. அப்ப என்ன வேன்ல ஏன் கூட்டு போறாங்க? காட்டாட்டு வெள்ளம் போல வருதுன்னு சொல்றியே, ஏன் அப்போ வேன்ல கூட்டு போனாங்க? என்ன பேச்சு? அதுக்கப்புறம் வந்து 200 ரூபா கொடுக்காங்களாம். 200 ரூபா கொடுத்து இப்போ 500 ரூபா கொடுக்காங்களாம். இவருக்கு வந்து தானா வருதான், இவருக்கும் காசு கொடுக்காங்க. தலைவரை ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணாங்க. இவர் 4 நாள் போனாருன்னா இவர் தெரிஞ்சிடும், இவர் ஆக்கம். சும்மா ஒரு காட்டாட்டு வெள்ளம் போல வருதான், அதை வந்து இது பண்ணணுமா? எப்பா பாவி, இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, வழக்கமா இவர் நம்ம தலைவர் நாஞ்சில் சம்பத் வந்து யூட்டர்ன் போடுவார். ஒரு கட்சியில இருந்து ஒரு மாசம் இருப்பார், ஒரு வருஷம் இருப்பார், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டேன் அடிப்பார். ஆனா இப்போ வந்து திடீர்னு அபோட் டேன் மாதிரி டக்குன்னு திரும்பிட்டார். என்ன காரணம்னா, எனக்கு தெரிய இது அவருக்கு வந்து வந்திருக்குது ஒரு ஜாதி வெறி. ஜாதி வெறி தான் இவரை வந்து இப்படி பேச சொல்லுது. இல்லைன்னா கலைஞரை வந்து இவ்வளவுக்குள்ள தரக்குறைவா கலைஞரையே இப்படி பலி கொடுக்க துணிஞ்சிட்டாருன்னா அப்போ இவருக்கு என்ன அர்த்தம்? ஜாதி வெறி, ஜாதி பற்று தான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சன்னியாசிக்கு உண்டு ஜாதி பற்றுன்னு. அந்த ஜாதி பற்று தான் இவருக்கு, ஜாதி வெறி தான் இவர் கண்ணை மறைக்குது. அவரு எச் ராஜா சொன்னார், இவரு ஜோசப் விஜய்ன்னு சொன்னார். எல்லாம் விஜய் நினைச்சிட்டு இருந்தோம், அவர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொன்னார். இப்ப நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆட்களால என்ன தெரிய வருதுன்னா, ஜோசப் விஜய் பிள்ளைவாள் அப்படின்னு தெரிய வருது. அதுதான் இப்ப ஜோசப் விஜய் இவரும் அவரும், இவரும் பிள்ளைவாள், அவரும் பிள்ளைவாள். உடனே இவங்க பிள்ளைவாள் சமுதாய பற்றுல இவருக்கு வந்து தம்பிக்கு காட்டாட்டு வெள்ளம் போல வருது, அது வருது, இது வருதுன்னு இவர் சொல்றார். ஏற்கனவே இந்த மருத்துவர் சாலினின்னு சொல்லி அது அந்த அம்மா ஒரு நாள் பெரிய சிந்தனையாளர் மாதிரி ஒரு சீனை போட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணுச்சு? அதுக்கு மதவெறி, அதுக்கு மதவெறி, இவருக்கு ஜாதி வெறி. அது மதவெறியில என்ன பண்ணிட்டு, கரூர்ல ஏதோ சதி நடந்துச்சு, விஜய் மேல தப்பே கிடையாது, விஜய் வந்து அப்படி இப்படி அந்த அம்மா சப்பக்கட்டு கட்டி அந்த அம்மா அதோடைய மதவெறியை காட்டி கொடுத்து விஜய் வந்து ஒரு இந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிறத அந்த அம்மா வெளிப்படுத்துச்சு. இவருடைய ஜாதி வெறி, இப்ப நம்மளுக்கும் ஒரு நம்ம ஜாதிக்கு இவ்வளவு நாள் தலைவர் இல்லாம இருந்தோம், நமக்கு ஒரு தலைவர் வந்துருவாரு போலயே, வரணுங்கிற ஆசை வேற, வந்துருவாரு போலங்கிற ஒரு நப்பாசை. இதனால இவர் வந்து இப்படி பேசுறாரு, வேற ஒண்ணும் இல்லை. அதான் அந்த தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தம்பி என்றும் அண்ணன் என்றும் விளையாடுதுன்னு சொல்லலாம்.
சரி, வாழ்த்துக்கள். பார்ப்போம், உங்க ஜாதி வெறி ஜெயிக்குதா, மனித மக்களுடைய இது ஜெயிக்குதான்னு பார்ப்போம்.